ரகம் உடலில் மாறியிருக்கும் ஐம்பத்தி எட்டு வயது நோயாளிக்கு உலகிலேயே முதன்முறையாக உயர் ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கான ஆர்டிஎன் சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளதாக சென்னையைச் சேர்ந்த தனியார் மருத்துவமனை தெரிவித்துள்ளது சென்னை தனியார் மருத்துவமனை உடலில் சிறுநீரகம் இடமாறி அமைந்திருக்கும் ஒரே புறத்தில் இரண்டு சிறுநீரகமும் இருக்கும் நோயாளிக்கு உலகிலேயே முதல் முறையாக ஸ்பைரல் ரீனல் டெனர்வேஷன் என்று சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளதை குறைப்பதற்கான சிகிச்சையை வெற்றிகரமாக செய்துள்ளதாக தெரிவித்தனர் நோயாளிக்கு மற்ற மருத்துவ முறைகள் பயனளிக்காத கட்டுப்படுத்த முடியாத உயர் ரத்த அழுத்த பாதிப்புடன் அவதிப்பட்டு வந்த நிலையில் இந்த மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டு கொண்டுள்ளனர் ஐம்பத்தி எட்டு வயதான இந்த நோயாளிக்கு இடது பக்கம் இருக்க வேண்டிய சிறுநீரகம் வலது பக்கம் இலியக் போஷாவில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும் உடற்கூறிய மாறுபாடு இது அதிநவீன ஆர்டியன் சிகிச்சை மூலம் இரண்டு சிறுநீரக தனிமங்களில் கதிரியக்க அதிர்வெண்களின் மூலம் அவற்றின் செயல்பாட்டு வேகத்தை குறைப்பதால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும் இதனால் அந்நோயாளி அடுத்த நாளே சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாக தெரிவித்தனர் இந்த சிகிச்சைக்கு பிறகு இரண்டு நாட்கள் மட்டும் வழிகள் இருந்தன ஆனால் அதன் பிறகு அது சரியாகிவிட்டன என சிகிச்சை பெற்ற நோயாளி தெரிவித்துள்ளார் மேலும் உலக அளவில் முதன்முறையாக அப்போலோ மருத்துவமனை சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்தனர் இது குறித்த பேட்டியை சென்னை அப்போலோ மருத்துவமனை இன்டர்நேஷனல் கார்டியாலஜி பிரிவின் மூத்த ஆலோசகர் டாக்டர் ரெஃபாய் சவுகத் அலி தெரிவித்துள்ளார் இந்த இவ்வளவு காலங்களில் பண்ண அந்த ரீனல் டினர்வேஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்ஸ்ட்டு அவங்க பண்ணதே இல்லை ஸோ இதுதான் உலகத்திலே ஃபஸ்ட் டைம் வேறு எக்டாபிக் கிட்னீஸ்ன்னு சொல்லலாம் இதில் மெடிக்கல் த அதில் போய் இந்த ரீனல் ரினவேஷன் ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறோம் இது வந்து வெரி சிம்பிள் ப்ரொசீஜர் தான் பட் அந்த ப்ரொசீஜருடைய காம்ப்ளெக்சிட்டி வந்து உள்ள அந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட்டிஸ் இருந்தால் தான் அந்த ப்ரொசீஜர் பண்ண முடியும் அண்ட் இட்ஸ் பீப்பிள் டு டாக்டர் ஷுட் பின் சர்டிஃபைட் அந்த சர்டிஃபிகேஷன் இருந்தால் தான் அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ண முடியும் இது காலில் ஒரு சின்ன பின்ஹோல் துவாரம் வழியாக ஒரு சின்ன ஒரு ப டியூபை கா சிறுநேரத்துக்கு போகிற ரத்த குழாயில் கொண்டு போய் வைத்துட்டு நாங்கள் அப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நர்வ்ஸை கொஞ்சம் மைல்டாக அதை காம் பண்ணி விடுற ப்ரொசீஜர் தான் இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட நடக்கலாம் இது லோக்கல் அனஸ்தெட்டிக் நோ ஜென்ரல் அனஸிசியா எதுவுமே இல்லை லோக்கல் அனஸ்தெட்டிக் ப்ரொசீஜர் அண்ட் அட் த எண்ட் ஆஃப் தட் ஒன் ஹவர் அவருடைய பேஷண்ட் வில் பிகம் நார்மல் அந்த காலில் உள்ள டியூப் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவரை ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம் அடுத்த நாளே அவங்க நார்மல் லைஃபுக்கு போயிடலாம் வாக்கிங் எல்லாம் பண்ணலாம் நெக்ஸ்ட் டே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் இந்த ப்ரொசீஜர் பண்ணி பண்ணுறதுனால உள்ள பெனிஃபிட் என்ன அவங்க வந்து மல்டிப்புள் மெடிசன் இருந்தாங்கன்னா நம்ம அவருக்கு ஒரு மெடிசினோ ரெண்டு மெடிசினோ குறைக்க முடியும் பிளட் ப்ரெஷருக்கு அதனால் பிளட் ப்ரெஷர்னால உள்ள சைட் எஃபெக்ட்ஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் ஹார்ட் அட்டாக் மாரடைப்பு பக்கவாதம் அண்ட் உயிரிழப்புலாம் இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுனால குறைக்கலாங்கிறது ஆய்வுகளில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறாங்க ஸோ இவருக்கு அந்த மாதிரி ஒரு யுனீக் ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால அவங்களும் அவங்களும் அக்செப்ட் பண்ணி எங்கள் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸையும் நாங்கள் யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜர் பண்ணி இவர் இப்போ நல்லா இருக்கிறாரு இப்போ கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆகிட்டு அவர் ப்ரொசீஜர் பண்ணி அவருடைய ப்ளட் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஹண்ட்ரட் அப்படி இருந்த காலங்கள்லாம் கம்மியாகி இப்போ வந்து ரெண்டு மருந்துகள்லேயே அவருடைய ப்ளட் ப்ரெஷர் நூற்றி முப்பது நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் இருக்கிறது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ அப்பில் தான் இருக்கிறோம் அவரும் நல்லா இருக்கிறாரு நார்மலாக இருக்கிறாரு நார்மல் லைஃப் ஸ்டைல் போயிட்டார் ஸோ இஸ் அ குட் குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஸோ நாட் ஒன்லி குவாலிட்டி ஆஃப் லைஃப் பட் ரெடியூசிங் த காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெரி ஹை பிளட் ப்ரெஷர் இந்த லாங் ரன் இந்த ப்ரொசீஜர் பண்ணதுனால அட்லீஸ்ட் இது வரைக்கும் பண்ண ஆய்வுகளில் அட்லீஸ்ட் பத்து வருடங்களுக்கு ப்ளட் ப்ரெஷர் நல்ல கண்ட்ரோலில் இருக்குதுன்னு வந்திருக்கு மேபி அதையும் கூட இருக்கலாம் பட் இப்போ ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரே பண்ணியே பத்து வருஷங்களால அது இப்போதைக்கு அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்